6th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு டேர்மில் இயல் ஒன்றில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பாடம் உரைநடை உலகம். இந்த உரைநடை உலகம்ல வளர்தமிழ் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்கிற சிறுவினா, குருவினா, சிந்தனை வினா இதுதான் நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். குருவினால கேள்வி 1, தமிழ் ஏன் மூத்த மொழி என்று அழைக்கப்படுகிறது? இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 9ல் இருக்குது. கேள்வி 1க்கான பதில், அதற்கும் முன்னதாகவே இருக்குல்ல, அந்த அதற்கும் பதிலாக தொல்காப்பியத்திற்கும் முன்னதாகவே தமிழ் இலக்கிய நூல்கள் இருந்திருக்க வேண்டும் அல்லவா இருக்குல்ல, அதை அடிச்சிருங்க எழுதும் பொழுது. இதனை கொண்டு தமிழ் மிகவும் தொன்மையான மொழி என்பதை உணரலாம். இந்த பேராகிராஃப் வரைக்கும் குருவினால கேள்வி 1க்கான பதில். குருவினால கேள்வி 2 பார்த்துடலாம். நீங்கள் அறிந்த தமிழ் காப்பியங்களின் பெயர்களை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 10ல் இருக்கு பாருங்க. தமிழ் குருவினால கேள்வி 2ல் எழுதும் பொழுது நீங்கள் அறிந்த தமிழ் காப்பியங்கள் பெயர்கள் அப்படின்னு இருக்குல்ல, நீங்கள் அறிந்த அதுக்கு பதிலாக சிலப்பதிகாரம், மணிமேகலை தமிழ் காப்பியங்கள் ஆகும் அப்படின்னு எழுதலாம். சிறுவினா பார்த்துடலாம். அக்ரிணை, பாகற்காய் ஆகிய சொற்களின் பொருள் சிறப்பியாதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 9ல் இருக்குது. சீர்மை மொழி தலைப்பில் ரெண்டாவது பேராகிராஃபில் உயர்திணையின் எதிர்ச்சொல் தாழ்த்திணை என அமைய வேண்டும். ஆனால் தாழ்த்திணை என்று கூறாமல் அக்ரிணை அல் கூட்டல் திணை கூட்டல் உயர்வு அல்லாத திணை என்று பெயர். இது வரைக்கும் எழுதிட்டு அதுக்கடுத்து பாகற்காய் கசப்பு சுவை உடையது, அதனை கசப்புக்காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய் பாகற்காய், பாகு கூட்டல் அல் கூட்டல் காய் அப்படின்னு சொல்லப்படுது. இது வரைக்கும் என வழங்கினர் வரைக்கும் சிறுவினால கேள்வி 1க்கான பதில்.
சிறுவினால கேள்வி 2, தமிழ் இனிய மொழி என்பதற்கான காரணம் தருகன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 8 இருக்குது. இங்கிருந்து சிறுவினா 2 போட்டிருக்கோம்ல. தமிழ் இலக்கியங்கள் இனிமையானது. ஓசை இனிமை, சொல் இனிமை, பொருள் இனிமை கொண்டவை. பல மொழிகள் கற்ற கவிஞர் பாரதியார் யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் இனிமையை வியந்து பாடுகிறார். இதுவரைக்கும் கேள்வி 2க்கான பதில் சிறுவினாக்கு. கேள்வி 3, தமிழ் மொழியின் சிறப்பை குறித்து 5 வரிகளில் எழுதுகன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 8 இருக்குது. கேள்வி 3 சிறுவினான்னு போட்டிருக்குல்ல, அதில் அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக. உலக மொழிகள் பலவற்றுள் இலக்கண இலக்கிய வளம் பெற்று திகழும் மொழிகள் மிக சிலவே. அவற்றுள் செம்மைமிக்க மொழி என ஏற்றுக்கொள்ளப்பட்டவை சில மொழிகளே. தமிழ்மொழி அத்தகு சிறப்புமிக்க செம்மொழி ஆகும். இது வரைக்கும் கேள்வி 3க்கான பதில். சிறுவினால 3வது கேள்விக்கான பதில் இது. சிறுவினா முடிஞ்சது. சிந்தனை வினா. தமிழ் மொழி படிக்கவும் எழுதவும் எளியது என்பது பற்றி உங்கள் கருத்து யாதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் பேஜ் நம்பர் 9 இருக்குது. சிந்தனை வினால ஃபஸ்ட்டுக்கான ஆன்சர். எளிய மொழி இருக்குல்ல, இதிலிருந்து எடுத்துக்கணும். தமிழ் மொழி பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் ஆகியவற்றின் ஒலிப்பு முறைகளை அறிந்து கொண்டால் உயிர்மெய் எழுத்துக்களை எளிதாக ஒலிக்கலாம். எழுத்துக்களை கூட்டி ஒலித்தாலே தமிழ் படித்தல் இயல்பாக நிகழ்ந்துவிடும். இதுக்கான எடுத்துக்காட்டு ஆ கூட்டல் மூ கூட்டல் தூ கூட்டல் ஈக்குவல் டு அமுது. அப்படி ஒன்று ஒன்றா அப்படியே படிக்கும்பொழுதே வந்துடும். தமிழ்மொழி எழுதும் முறையும் மிக எளிதுதான். இதற்கேற்ப தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. இதுக்கான எடுத்துக்காட்டு வலஞ்சுழி எழுத்துக்கள் என்னெல்லாம்? ஆ, ஏ, ஓ, ந, ஞ. இடஞ்சுழி எழுத்துக்கள் ட, யா, ழ. இது வரைக்கும் சிந்தனை வினால கேள்வி 1க்கான பதில். சிந்தனை வினால கேள்வி 2, தமிழ்மொழி வளர்மொழி என்பதை உணர்கிறீர்களா? காரணம் தருகன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கான பதிலை பார்த்துடலாம். சிந்தனை வினா 2ன்னு கொடுத்துருக்கோம்ல, வளர்மொழி தலைப்பில். தமிழுக்கு முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயரும் உண்டு. இயல் தமிழ் எண்ணத்தை வெளிப்படுத்தும், இசைத்தமிழ் உள்ளத்தை மகிழ்விக்கும், நாடகத்தமிழ் உணர்வில் கலந்து வாழ்வின் நிறைகுறைகளை சுட்டிக்காட்டும். தமிழில் காலந்தோறும் பல வகையான இலக்கிய வடிவங்கள் புதிது புதிதாக உருவாகி வருகின்றன. செய்யுள், கவிதை, புதுக்கவிதை, துளிப்பா போன்றவை தமிழ் கவிதை வடிவங்கள். கட்டுரை, புதினம், சிறுகதை போன்றவை உரைநடை வடிவங்கள். தற்போது அறிவியல் தமிழ், கணினி தமிழ் என்று மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே வருகிறது. இது வரைக்கும் கேள்வி 2க்கான பதில்.
அவ்வளோதான். சிந்தனை வினால ரெண்டே ரெண்டு கேள்வி தான் கொடுத்துருக்காங்க. அந்த ரெண்டு கேள்விகளும் பதிலையும் பார்த்துட்டோம். Thank you.